துலா ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு பஞ்சம சனி போச்சு, ரோக சனி வருது, ஜாலியா இருங்க. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் துலா ராசிக்கு எப்படி இருக்கும் என்ற பொது கண்ணோட்டத்தை பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் துலா ராசி ரோக சனி வருது. இது நல்லதுங்க. சரி, ரோக சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். சனி ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் இந்நிலையே ரோக சனி என்று அழைக்கப்படுகிறது. சனி சத்துஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிரிகள் பலம் இழப்பார்கள் அல்லது எதிரிகளை காணோம் என்று சொல்லும் அளவிற்கு எதிரிகள் அழிவார்கள். எனவே வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். பொதுவாக ரோக சனி இல்லங்களில் இன்பங்களை வழங்கி மன மகிழ்ச்சியை வழங்குவார். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குறைகள் நீங்கி வலிமை அடையக்கூடிய சூழலை உருவாக்குவார். மேலும் கையில் பணம் தாராளமாக புழங்குவதால் கடன்கள் அடையும். தூரதேச பயணத்தால் லாபம் உண்டாகும். பணிகளில் மேன்மையை உருவாக்கி நெடுநாள் நினைத்த பல காரியங்களை செய்து முடிக்கும் ஆற்றலை கொடுப்பார். இந்த சனி இருக்கும் காலம் வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதையில் பயணம் செய்யலாம். சரி, துலா ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்ற பொது கண்ணோட்டத்தையும் பொது பலன்களையும் பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சி துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான பெயர்ச்சியாக ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. பொதுவாக சனி கிரகம் உங்கள் ராசியிலிருந்து மூன்று, ஆறு அல்லது பதினோராவது வீட்டில் சஞ்சரிக்கும் போது சாதகமானதாக கருதப்படுகிறது. ஆறாம் வீடு சவால்கள் மற்றும் தடைகளுடன் தொடர்புடையது. மேலும் இந்த வீட்டில் சனியின் சஞ்சாரம் எதிரிகளின் மீதான உங்களின் வெற்றியை குறிக்கும். சனி மெதுவாக நகரும் கிரகம், மேலும் சக்தி வாய்ந்த கிரகம். இந்த சனி பெயர்ச்சியின் நல்ல மாற்றத்தை பெற இரண்டு முதல் மூன்று மாதங்கள் ஆகலாம். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை உங்கள் வாழ்க்கை மேல் நோக்கி நகர்வதை உணர முடியும். இந்த சனி பெயர்ச்சி கால கட்டத்தில் சனி துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நெருக்கடிகள் குறைந்து சிக்கல்கள் சீராகும். ஆன்மீக பயணங்கள் செல்லும் வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வர்த்தகத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். இருப்பினும் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்றே முடிவெடுக்க வேண்டும். மேலும் தொழில் முன்னேற்றம், ஊதிய உயர்வு இருக்கும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை தேவை. ரகசிய முதலீடுகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். தகவல் தொடர்பு துறையில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். புதிய வீடு வாங்கும் முயற்சியில் மந்தநிலை காணப்படும். வழக்கு மற்றும் நிதி தொடர்பான விஷயங்களில் சாதகமான தீர்மானங்கள் வரும். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் நலனில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழாம் பார்வையாக பன்னிரண்டாம் வீட்டை பார்ப்பதால் தாம்பத்திய உறவுகளில் தற்காப்புடன் செயல்படுவது நல்லது. மூன்றாம் வீட்டை பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் சகோதர உறவுகளுடன் பிரச்சனைகள் உண்டாகும். இதுவரை இருந்த தடை மற்றும் தாமதங்கள் நீங்கும். மூத்த உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் புத்துணர்ச்சியுடன் செயல்பட்டு வெற்றி அடைவார்கள். தனிவரவுகளில் ஏற்பட்ட ஏற்ற இறக்கங்கள் குறைந்து நிலவரம் சிறப்பாக இருக்கும். என்றாலும் சனியின் பார்வை காரணமாக முயற்சிகளில் சில தடைகள் ஏற்படும். ஆனால் அவை விரைவில் தீர்ந்துவிடும். எதிர்காலம் குறித்து கவலைகள் மற்றும் எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். சுற்றுலா செல்ல வாய்ப்பு வரும். நல்ல சுவையான உணவு சுவைத்து உண்ணும் சூழ்நிலை வரும். என்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். இந்த சனி பெயர்ச்சி துலா ராசி பிறந்தவர்களின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் சவால்களையும் சிறந்த வாய்ப்புகளையும் கொண்டு வரும் என்பது திண்மம். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.